மதம் மாறுறது சரிதான், அதுல ஒண்ணும் தவறு இல்லைன்றாங்க.
மதம் மாறுவது சரி, மாற்றுவது தவறு.
ம்.
மதம் மாறுவது சரி, மாற்றுவது தவறு. இந்த நாட்டில் எது நடந்திருக்குன்னா ரெண்டுமே நடந்திருக்குது. மாறியது குறைவாகத்தான் நடந்திருக்கிறது, மாற்றியதுதான் மிக மிக அதிகம்.
மாற்றியது அதிகம். ம்.
தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் மாற்றியது தான் உண்டு, ஒரு சதவீதம் தான் இருக்கின்ற மதத்துல பிடிக்கல, அந்த மதத்தினுடைய கொள்கை கோட்பாடு, இந்த புத்தகம் அந்த புத்தகம், புனித புத்தகம் புனிதம் இல்லாத புத்தகம், இதெல்லாம் படிச்சுட்டு மாறினாங்களா படிச்சுட்டு மாறினாங்களான்னா அது ஒரு சதவீதத்துக்கும் குறைவு.
அப்புறம் தீண்டாமை இதெல்லாம் ம்.
மாறியது குறைவு, மாற்றியதுதான் மிக அதிகம்.
சரி சரி. ம்.
மாற்றியதுன்னு பார்த்தா எல்லோரும் மாற்றி இருக்கிறார்கள்.
ம்.
மணிப்பூர்ல பல்வேறு பிரிவு மக்கள், ரெண்டு மைத்தி, இன்னொரு பிரிவு மக்கள், இப்ப கலவரம்லாம் வந்தது இல்லையா, அதுல ஒரு பிரிவு மக்களில் ஒரு பழங்குடி மக்கள்ல ஒரு பிரிவு, அதில் ஒரு பெருவாரியான மக்கள் இப்ப வைஷ்ணவர்கள், இந்துக்கள்.
ம். ம்.
அவங்களுடைய பழங்குடி மதம் வேறு, பழங்குடி கடவுளர்கள் வேறு, இந்துவாக வைஷ்ணவர்களாக மாறினார்கள்.
இந்துவா மாறி இருக்காங்க.
முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க போய் மதம் மாற்றினது.
ம்.
இப்போது சைவர்களாக தமிழ்நாட்டில் வைணவர்களாக இருப்பவர்கள் எல்லோரும் ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சைவர்கள் தானா, வைணவர்கள் தானா? இல்லை, பௌத்தர்களாகவோ ஜைனர்களாகவோ இருந்தவர்கள்.
ம். ம்.
அப்ப அதாவது தேவாரம் இதுலயே வருது இல்ல, தேவாரம் திருவாசகம்னு ஏதோ சொல்றாங்க இல்லையா, மூவர் சொல்லுவாங்கல்ல, சுந்தரர், அப்பர், திருஞான சம்பந்தர், இவங்க எல்லோருமே இந்த மதங்களை பற்றி எதிர்த்து எழுதியிருக்கிறாங்க, எதிர்த்து பேசி இருக்கிறாங்க, எதிர்த்து பாடல் பாடி இருக்கிறாங்க.
ம். திருஞான சம்பந்தர். ம்.
அப்ப இவர்களும் மதமாற்றம் செய்தார்கள். மன்னரை மதம் மாறி, அப்ப ஒருத்தரை மதம் மாறினா ஊரே மதம் மாறிடும். மக்கள் மன்னர் எவ்வழி மக்கள் அவ்வழின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரை போய் மதம் மாற்றுவார். தெருவில் நின்றுட்டு ஊர் ஊரா மக்களை பார்த்து துண்டறிக்கை கொடுத்து மதம் மாற்ற மாட்டாங்க. ஒருவர் மன்னரை மாற்றுவார், மக்கள் மாறிடுவாங்க. இப்ப துண்டறிக்கை கொடுக்கறது அந்த துண்டறிக்கை எல்லாருமே அப்படி இந்த பக்கம் திரும்பி கீழே போட்டு போயிடுவாங்க. அல்ல பல்பொடி மடிக்க தான் பயன்படுத்துவாங்க.
ம். ம்.
அது இவங்களுக்கு தெரியாது. ஆனா தெரிஞ்சாலும் கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா ஃபாரின் ஃபண்டு.
ம்.
மதம் மாற்றுவதில் வந்து அந்நிய கை இருக்குமானால், அந்நிய பணம் விளையாடுமானால் அது பிஜேபி தானே பார்க்கணும்.
ம். ம். ம்.
ஒன்றிய அரசு அதை கவனிக்க வேண்டும். ஒன்றிய அரசும் பிஜேபியுமே அந்நிய கைகூலிகள்கிட்ட அவங்க அந்நிய கார்பரேட்டுக்கு இதுதானே. இப்ப கால்கேட் பத்தி ஒன்று சொல்லுவாங்க. கால்கேட் நிறுவனம் ரொம்ப பேர் பயன்படுத்துகின்ற பேஸ்ட், ரொம்ப பேர் அதான் பயன்படுத்துறாங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியாது இதெல்லாம். பிரஷ்ஷு, கால்கேட்டு, அந்த நிறுவனம் தன்னுடைய வருமானத்தில் பாதியை கிறிஸ்தவ மதமாற்றத்திற்கு செலவழிப்பேன் என்று அறிவித்துக் கொண்ட நிறுவனம். இது ரொம்ப பேருக்கு தெரியாது, உங்களுக்கே கூட ஆச்சரியமா இருக்கும், இப்படிலாம் செய்வாங்களான்னு.
தெரியாது.
கார்பரேட்டுகள் அதை செய்வார்கள். கென்யான்னு ஒரு நாடு, ஆப்பிரிக்க நாடு, அதனுடைய தலைவர் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இது நடந்தது. கென்யாட்டா அவருடைய பெயரு. அவர் அந்த நாட்டின் அதிபர். அவர் சொல்றாரு, எங்கள் நாட்டிற்கு ஐரோப்பியர்கள் வந்தார்கள், வரும்பொழுது அவர்கள் கரங்களில் அவர்கள் கைகளில் பைபிள் இருந்தது, எங்களிடம் எங்கள் நாடு இருந்தது.
பைபிளை எங்கள் கையில் கொடுக்க சொன்னார், கொடுத்து கண்களை மூடி ஜபம் செய்ய சொன்னார்கள். பைபிளை எங்கள் கையில் கொடுத்து கண்களை மூடி ஜபம் செய்ய சொன்னார்கள். நாங்கள் பைபிளை கையில் ஏந்தி கண்களை மூடி ஜபம் செய்தோம். ஜபம் செய்துவிட்டு கண்களை திறந்து பார்க்கும் பொழுது எங்கள் கைகளில் பைபிள் இருந்தது, எங்கள் நாடு அவர்கள் கைகளில் என்று சொல்லி இருக்கிறார் என்றால் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், மதமாற்றத்திற்கு பின்னால் அரசியல் இருக்கிறது.
நாடு இல்லை.
எந்த மதம் எந்த மதத்தை மாற்றினாலும், அதாவது பௌத்தத்தையும் ஜைன மதத்தையும் வீழ்த்தி சைவமும் வைணவமும் வந்ததும் அப்படித்தான், அரசியல் இருந்தது. அப்ப மணிப்பூர் மக்களை வந்து அதுல ஒரு பிரிவினரை வைணவத்துக்கு மாற்றியதிலும் அரசியல் இருந்தது. எல்லா மதமாற்றத்திலும் அரசியல் இருக்கிறது என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனா இந்து மதத்திலிருந்து துல்லியமா நீங்க பார்க்கணும், கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடு இருக்கிறது. அந்த கொஞ்சம் வேறுபாடு தான் முக்கியமானது. இந்து மதத்திலிருந்து கடந்த இருநூறு ஆண்டு காலத்தில் மதம் மாறியவர்கள் ஏன் மாறினார்கள்? விவேகானந்தரே சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆர் எஸ் எஸ் காவி சங்கி இருக்காங்க இல்லையா, இழிவா பேசுவாங்க அந்த மக்களை. இழிவாக பேசுவதற்கு நியாயம் இல்லை. அதாவது ரொட்டிக்கும் இதுக்கும் மதம் மாறினாங்க என்று அயோக்கியத்தனமான வார்த்தை அது.
ம்
சுவாமி விவேகானந்தர் இந்து மதத்தின் துறவி தானே, அவரே சொன்னாரு, இப்படி பேசாதே, இது அயோக்கியத்தனமானது. இங்கே சமூக அநீதி இருந்தது, சாதி கொடுமை இருந்தது, சாதி ரீதியாக ஒரு பெரும் பிரிவு மக்களை இழிவுபடுத்துவது இருந்தது, அந்த இழிவை போக்கிக் கொள்வதற்காக போகிறோம் என்றார். விவேகானந்தரே சொல்லியிருக்கிறார்.
ம்
சங்கியே விவேகானந்தரை புகழ்ந்து பேசுவான் இல்லையா, சங்கியே புகழ்ந்து பேசுகின்ற அந்த விவேகானந்தரே சொல்லியிருக்கிறார், ஒரு நியாயமான காரணத்திற்காகத்தான் அவர்கள் வெளியேறினார். இங்க ஒரு கொடுமை இருக்குது, நீ மனுஷனாவே இல்லை, சாதி ரீதியா என்னை இழிவுன்னு சொல்ற. ஒரு குளத்துல நாய் இறங்கலாம், பன்றி இறங்கலாம், ஆடு இறங்கலாம், மாடு இறங்கலாம், நாய் இறங்கக்கூடாதுன்னு சொல்ற. அப்ப எப்படி உன் மதத்துல இருக்க முடியும்? அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மதம் மாறினார் அல்லவா பௌத்த மதத்திற்கு. ஏன்? சாதி கொடுமை. இந்து மதம் வந்து ஒரு மதமே அல்ல. இந்து மதம் வந்து ஒரு கொடூரமான மதம். அதனுடைய கட்டமைப்பு அப்படி இருக்கிறது. அதை இந்து மதம் என்று சொல்வதே ஒரு வகையில் தவறு. இந்திய சமூக அமைப்பு தான் சாதி, சாதியம். இந்து மதத்தில் சாதி கிடையாது. ஆனா இந்திய சமூக அமைப்பு தான் இந்து, இந்திய சமூக அமைப்பு தான் இந்து மதம்னு ரெண்டும் ஒன்று ஒன்று போட்டு குழப்பப்படுகிறது. அது வேறு விஷயம். சாதியம் என்பது இந்து மதத்தில் இருக்கிறதா இந்திய சமூக அமைப்பு சார்ந்ததா என்று துல்லியமாக பார்த்தால் இந்திய சமூக அமைப்பு சார்ந்ததுதான். சமூக அமைப்பு தான் சமூகத்தில் உள்ள மக்களை பிரித்து வைத்திருக்கிறது. அதை வந்து கிருஷ்ணன், பகவான் கிருஷ்ணன் கீதையில் சொன்னார் என்று சொல்கிறார்கள்.
ம்
உண்மையிலே பகவான் சொன்னதா, யாரோ ஒரு பிராமணன் எழுதுனதா யோசித்து பார்க்க வேண்டும். பகவான் கிருஷ்ணன் சொல்லிவிட்டான் என்று ஒரு யாரோ ஒரு பிராமணன் தானே எழுதி வைத்திருக்க வேண்டும்.
பைபிளும் அப்படித்தானே இருக்கும். அப்ப குரானும் அப்படித்தானே இருக்கும்,
அப்படித்தானே மனிதர்கள் தானே எழுதியிருக்க வேண்டும்.
எழுதியிருக்க வேண்டும்.
நான் நாத்திகன், நான் கடவுள் எழுதினார் எப்படி சொல்ல முடியும்? ஒரு நாத்திகர் அப்படி சொன்னார்னா அது லாஜிக் இடிக்குது இல்ல.
<laughs>
அப்ப யாரோ ஒரு பிராமணர் எழுதி வைத்து விட்டார். சமூக சட்டத்தை வலுப்படுத்துவதற்காக மதத்தோடு இணைத்தது ஒரு குயுக்தி, ஒரு உத்தி, தீய உத்தி, அப்படித்தானே இருக்க முடியும்.
ம்
அப்ப இந்த மதமாற்றம் என்பதிலே அதை நீங்க தனித்தனியாக பிரித்து பார்க்க வேண்டும். ஒரு மேல் சாதி மதம் மாறினால் அங்கேயும் போய் மேல் சாதி ஆகி விடுகிறார்கள். கிறிஸ்தவ மதத்தை நீங்க பார்த்தா கன்னியாகுமரி மாவட்டத்திலே வேளாளர் சமூகம், நான் சமூகத்துக்கு எதிராலாம் பேசல, பொதுவா நடந்ததை சொல்றேன். அது கால் சட்டைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தலித் மக்கள், அங்கே நாடார்கள் ஒடுக்கப்பட்ட சமூகமா இருந்தாங்களா, அவங்க அவங்க வந்து வெள்ளாளர் பகுதியில் உட்கார முடியாது. எங்கே? சர்ச்சில்.
ம் ம் ம்
சர்ச்சில் அடிப்படையில் கிறிஸ்தவ மதத்துல சாதி உண்டா? இல்லை.
ம்
ஆனால் இந்தியாவில் கிறிஸ்தவ மதத்திலும் சாதி வந்தது.
இப்போ இருக்கு, பல சர்ச்சு இருக்கு.
இப்போ இருக்கு. திருச்சியில ஒரு முன்னாள் ஒரு எம்பி எம்பி இருந்தார்.
ம்
அவர் இருக்கும் பொழுதே ஆஹ் திருச்சி அவங்களுக்கு சர்ச் கிரேவியார்டு உண்டு இல்லையா, கல்லறை தோட்டம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த பகுதியில தலித் மக்களுக்கான இடம் கிடையாது.
ம்
அவங்க வந்து இறந்தவர்களை புதைக்க முடியாது. அப்ப இப்பவும் இருக்கிறது. அப்ப இதை துல்லியமா பார்க்கணும். ஆனாலும் தலித் மக்கள் ஏன் அங்க போறாங்க அந்த மதத்துக்கு? இந்து மதத்துல இருந்தா இடஒதுக்கீடு சலுகை கிடைக்கும். அந்த சலுகையை விட்டு விட்டும் ஏன் போகிறார்கள், ஏன் சென்றார்கள் கடந்த காலத்தில்? இங்கே இருந்தா சாதி ரீதியா இழிவுபடுத்துற, மனிதனாகவே ஏற்றுக்கொள்ளவில்லை, மாடை மதிக்கிற, மனிதனை மதிக்கவில்லை.
அப்ப இடஒதுக்கீடு கேட்க கூடாது தானே?
இங்கே இருக்கும் எது?
மதம் விட்டு மதம் வாரின பிறகு மாறின பிறகு இடஒதுக்கீடு கேட்க கூடாது தானே?
ஏன் இடஒதுக்கீடு சாதிக்கு தானே கொடுக்கிறது? அங்கேயும் சாதி இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. அங்கே கிறிஸ்தவத்தில் சாதி இருக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா?
அப்ப எப்படி நீங்க அங்க போறீங்க? அது இங்கேயே இருக்கலாமே நீங்க.
இங்கே இருக்கலாம், அங்கேயும் போகலாம்ல. அங்கேயே போகக்கூடாது, போகக்கூடாது என்று நீ அங்கே அங்கே
இதுல முரண்பாடு இருக்கே. இல்ல, அதைத்தான் வந்து அதைத்தான் மத்திய அரசு கொண்டு வந்தாங்க, மத மாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தாங்க.
இல்ல, அதுக்கு இல்ல
நீங்க அங்க போன பிறகு எங்களுக்கான சலுகை கொடுங்க, நீங்க எப்படி கேக்குறீங்க? இந்த மதமே வேணாம் நீங்க போறீங்க,
இல்ல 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 மதம் மாறினால் இடஒதுக்கீடு கிடையாது என்று சொல்வது இந்து மதத்தை காப்பாற்றுவதற்காக செய்கின்ற மோசமான உத்தி.
மதமே வேண்டாம் இடஒதுக்கீடு எதுக்குன்னு கேக்குறாங்க.
மதமே வேண்டாம் என்பது நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் நீ நீங்களும் சொல்கிறீர்கள், நானும் சொல்கிறேன், நாத்திகர்கள் எல்லோரும் சொல்கிறோம்.
எங்க மதத்துல கொடுக்கக்கூடிய சலுகைகளை நீங்க ஏன் கேக்குறீங்க?
அது நடைமுறைக்கு வர காலமாகும். மக்களை உடனே மாற்றிவிட முடியாது. எண்ணூறு கோடி மக்கள், உலக மக்கள் தொகையில் எண்ணூறு கோடி, அதிலே ஒரு எழுநூறு கோடி பேர் மதங்களை நம்புபவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதிகமாக போனால் நூறு கோடி பேர், அது கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. ஐம்பது கோடி பேர் தான் நாத்திகர்களாக இருப்பார்கள், மதத்திற்கு அப்பால் இருப்பார்கள். ஐம்பது கோடி பேர் தான் இருப்பாங்க. அப்ப அது எத்தனை சதவீதம் வரும்? ஒரு ஆறு ஏழு சதவீதம் தான் வரும். ஒட்டுமொத்த மக்கள் தொகையில ஏழு சதவீதம் தான் வரும் உலக மக்கள் தொகையில. மற்றவர்களிலும் மதம் சார்ந்து தான் இருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் நான் நாத்திகன், என்னுடைய உறவினர்கள்லாம் யாரும் நாத்திகர்கள் ஆகல. நான் எவ்வளவு பேசியும் பார்க்கிறேன், அவங்கெல்லாம் மதம் சார்ந்தவர்களாக, கடவுள் நம்பிக்கை உடையவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதாவது நீங்க சொன்னீங்க, அழகா சொன்னீங்க, அங்கேயும் சாதி இருக்கிறது அல்லவா, சாதிக்கு தானே இடப்பங்கீடு. அப்ப அங்க போனாலும் கொடுக்கணும் இல்லையா? அங்கே போன உடனே அவர்களுடைய கல்வி, கல்விக்கும் அதாவது backward in socially and educationally பேக்வேர்டுக்கு தான் இட ஒதுக்கீடு நம்ம ஒரு பதிவுல பார்த்தோம். அங்கே போன உடனே அவர் சோசியல்லி ஃபார்வேர்டு ஆயிடுறாங்களா, மேலே போயிடுறாங்களா, எஜுகேஷனலி மேலே போயிடுறாங்களா? இல்லை.
அப்படி போய்விட்டால் கொடுக்க வேண்டாம். அங்கே போன பிறகும் அவர்கள் தலித்துகள் வாழ்நிலையில் அப்படியே இருந்தால், சமூக நிலையில் பின்தங்கியே இருந்தால், கல்வி ரீதியாக பின்தங்கியே இருந்தால் இடஒதுக்கீடு கொடுக்கத்தானே செய்யணும்.
மத ரீதியாக கிடைக்கக்கூடிய சலுகைகள்
மத ரீதியாக கிடைக்கக்கூடிய மத ரீதியாக கிடைக்கவில்லை, மத ரீதியாக கிடைக்கவில்லை.
சலுகைகள் இப்ப சமீபத்துல ஒரு பையன், பதிமூணு வயசு பையன் பள்ளிக்கூடத்துல இறந்துட்டான்.
நீங்க சொன்னபடி அங்கே சாதி ரீதியாக
அந்த பையன் ஆக்சுவலி வந்து அவங்க அம்மா அப்பா வந்து கிறிஸ்டினா மாறி இருக்காங்க. என்ன பண்ணாங்க, நீங்க சொன்ன மாதிரியே சுடுகாட்டுல புதைக்க விட மாட்டேன்ட்டாங்க. யார் இதே கிறிஸ்டின் சமூகம் வந்து புதைக்க விட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா சர்ச்சு வேற வேற.
அது வந்து அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் சிந்திக்க வேண்டும். அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும்.
இப்பவும் இப்பவும் மதம் விட்டு மதம் போ மாறிய எஸ்சி கிறிஸ்டினுக்கு தனியா சர்ச் இருக்குது.
நாம் வெளியே இருந்து இவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆமா, கிறிஸ்தவர்களே பதினேழு நாற்பத்தேழு நாற்பத்தேழு பிரிவு உண்டு.
நாடா ஆஹ் நாடா கிறிஸ்தவருக்கு தனி சர்ச் இருக்கு.
அதாவது பெரிய பிரிவு ரோமன் கேத்தலிக் ஆர்சிம்பாங்க.
ம் ம்
அடுத்து தமிழ்நாட்டில் இருக்க பிரிவு சிஎஸ்ஐம்பாங்க, சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா.
ம் ம்
இது தவிர அது ப்ராட்டஸ்டன்ட் அவங்க.
ம்
இது தவிர பெந்தேகோஸ்தையில பல பிரிவுகள் இருக்கு.
இருக்குது.
அசம்பிளி ஆஃப் காடுன்னு ஒண்ணு இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு.
ம் ம்
ஏஜி சபைன்னு சொல்லுவாங்க.
பட் தீண்டாமை எல்லாத்துலயும் இருக்கு.
எது
நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஒரு பார்வையை நம்ம பார்க்கோம் அப்படின்னா சமூக பார்வையில தீண்டாமை எல்லா ஜாதியிலுமே இருக்கு, எல்லா மதத்திலயும் இருக்குது.
தீண்டாமை இல்லை, அது ரொம்ப குறைஞ்சிருக்கு.
இல்ல அப்படிதான் இருக்கு.
சாதி வேறுபாடு, சாதி இல்ல தீண்டாமை வேறு, சாதி மேல்நிலை வேறு.
சர்ச்சை நீங்க தனியா பிரிச்சீங்கன்னா தீண்டாமை தானே. இல்ல சர்ச்சு தனியா பிரியுதுன்னா தீண்டாமை தான் அது.
ஆஹா, தீண்டாமை வேறு, சாதி மேல் கீழ் என்பது கொஞ்சம் மாறுபட்டது. சாதி அதாவது சாதி மேல் கீழ் உண்டு. பிசி எல்லாருமே சமமான சாதின்னு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிசி எம்பிசி எடுத்துக்கிறீங்களே,
இல்ல நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்க எஸ்சியா இருக்கீங்க, சரியா? பள்ளர் பறையர் நம்ம அந்த சமூகத்துல இருக்கிறோம். நீங்க அங்க இருந்து இந்துவா இருந்த நீங்க கிறிஸ்டினா மாறும் பொழுது அங்க சர்ச்சு மாறுதுன்ற, சர்ச்சு மாறுது.
சர்ச்சு மாறும்.
அப்ப அங்கேயும் தீண்டாமை இருக்குது.
ஆமா, மதம் மாறும். மதம் மாறுவதுன்னா வழிபாடு மாறும் இல்லையா?
ஆஹ் அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்டின் மதத்துல இருக்கக்கூடியவங்க வேற சமூகத்துல இருக்கக்கூடியவங்க நீ எஸ்சி பட்டியல இருக்கிறன்னு நீ உள்ள வராதன்றாங்க. பள்ளர் பறையர்னா நீ உள்ள வராத, உனக்கு தனியா சர்ச் இருக்குது, நீ அங்க போன்றாங்க. இதுக்கு பையன் என்ன?
இது அவங்க ஃபைட் பண்ணணும்.
அதுதான் நான் சொல்றேன்.
இது நாம் தவறு என்று நாங்கள் இந்து மதத்தில் உள்ள இந்து மதத்தில் உள்ள சாதியை வந்து கண்டிக்கிற நாம் அதை கண்டிக்காமல் இருப்போமா?
ஆஹ் இதுவும் தீண்டாமை, இதுதான் தீண்டாமை. உம் கண்டிப்பா.
நிச்சயமா கண்டிக்கிறோம்.
எஸ்.
ஆனால் இதுல பெரிய ரோல், பெரிய பங்களிப்பு செலுத்த வேண்டியது அவர்கள், அதிகமாக போராட வேண்டியது அவர்கள்.
ம்
அவர்களுக்கு ஆதரவாக நாம் குரல் கொடுப்போம். அது வெளியே நின்றுதான் கொடுக்கிறோம், கொடுக்க முடியும்.
குரல் கொடுக்குறோம். ம் ம்
வெளியே நின்று கொடுக்கிறோம். அதிகமாக போராட வேண்டியது அவர்கள். சொல்லுங்க.
முடிச்சிடலாமா? சோ இப்ப அண்ணன் பேசக்கூடிய அந்த விஷயத்தை மட்டும் நம்ம பேசிட்டு முடிச்சிடலாம். சீமான் அண்ணன் வந்து குறிப்பாக வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா முப்பாட்டன் முருகன் அப்படின்றாரு.
ஆமா
பல கதையெல்லாம் அவங்க எடுப்பாங்க.
ஆமா,
இந்த சைடு வந்தீங்கன்னா இறை மேல சத்தியம், கூட்டணியே கிடையாது, இறை தூதர் மேல சத்தியம் அப்படின்றாங்க. மத மரல தவற இல்லைன்றாங்க. அண்ணனுடைய நோக்கம் தான் என்ன? அவருடைய பேசிக் வந்து கிறிஸ்டின் தானே?
மதம் மாறுவது தவறே இல்லைங்கிறார்.
பேசிக் அவர் கிறிஸ்டின் தானே?
யாரு?
சைமன் செபாஸ்டின்.
ஆமா, சைமன் வந்து கிறிஸ்டின்.
ம்
அவர் பேரை மாற்றி கொண்டார்.
ம்
அது மாற்றிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப விஜய் வந்து ஜோசப் விஜய் தான் எல்லோருக்கும் தெரியும் அல்லவா?
ம்
இந்துக்கள் அவரை வெறுக்கிறார்களா?
தெரியும். ம் ம்
ஆதரிக்கிறார்கள். கரூர் சோகத்திற்கு பிறகு வெறுத்து விடுவார்கள் என்று திமுக பகல் கனவு கண்டது.
நாற்பத்தி ஒரு குடும்பம் ஆதரிக்கு.
அதற்கு பிறகும் நாற்பத்தி ஒன்பது பேர் மரணத்தின் போது திமுக பகல் கனவு கண்டார்கள்.
ம்
ஆகா விஜய் வெறுத்து விடுவார்கள் என்று அதை ஊதி பெருக்கினார்கள், பிண அரசியல் செய்தார்கள். ஆனால் அது எடுபடவில்லை. கரூரிலும் பல யூடியூப் சேனல்ல வந்து ரொம்ப பேர் பேட்டி கொடுக்குறாங்க, நான் பார்த்தேன். கரூரிலும் கூட விஜய்க்கு வந்து ஆதரவு அதிகமாகத்தான் இருக்கிறது. பாவம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அவர் திட்டமிட்டு செய்ததா நினைக்கல, வேறு யாரோ திட்டமிட்டு செய்தார்கள் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து கண்ணாடி வீட்டில இருந்து கல்லெறிகிறவர். நடிகர்கள் வரக்கூடாது, திரையில் தேடாதீர்கள் தரையில் தேடுங்கன்னா நீங்க யாரு? நடிகர்களுக்கு நடிகர் தான் இயக்குனர். நடிகர்களுக்கே நடிப்பு சொல்லி கொடுப்பவர் இயக்குனர்.
நடிகரை இயக்குறதா இயக்குனர்.
நடிப்பு சொல்லி கொடுக்கணும்.
ம்
ஒழுங்கா நடிக்கலாம் அப்படி இல்லை, நான் எதிர்பார்த்தது இந்த மாதிரியான நடிப்பு, நடிப்பு சொல்லி கொடுக்கணும்.
அப்ப மிகப்பெரிய நடிகர் யாரு? இயக்குனர்.
ஆமா, கே பாலச்சந்தர்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், தரையில உருண்டு காட்டுவாராம்.
ம் ம் அடிப்பாராம்.
பாரதி ராஜா அழுது காட்டுவார், அடிப்பாரு ஒழுங்கா வரலன்னா. எப்படி முக, அதாவது எக்ஸ்பிரஷன் சொல்லுவாங்க, முக பாவனை இப்படி இருக்கணும், இந்த சீன் இந்த சோக சீனுக்கு இப்படி இருக்கணும், இந்த மகிழ்ச்சியை இப்படி வெளிப்படுத்த வேண்டும்னு இவங்க செய்து காட்டணும். இப்ப நடிகருக்கும் நடிகன், பெரிய நடிகன் அவர் தானே இயக்குனர். நீ இயக்குனர்னு சொல்றீங்க, நீங்க தான் பெரிய நடிகர், நீங்க வர்றீங்க, அவர் ஏன் வரக்கூடாது? அப்ப இவரு இஷ்டத்துக்கு பேசுவார். அதாவது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு நல்ல தன்மை இருக்குங்க, ரொம்ப நல்ல தன்மை. அவர்கள் எல்லோரும் பக்திமான்கள், பக்தர்கள், பக்த கோடிகள்னு சொல்லுவாங்க. அதாவது மத நம்பிக்கை கொண்டவர்கள், கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனால் அண்ணாதுரை அவர்கள், சி என் அண்ணாதுரை அவர்கள் நாத்திகர் என்று தெரிந்தே அவருக்கு வாக்களித்தார். தமிழ்நாட்டு மக்களுடைய சிறப்பு தன்மை வட இந்தியாவில் இது கிடையாது, அமெரிக்காவில் யூஎஸ்லேயே கூட கிடையாது, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அங்கே கூட கிடையாது.
ம் ம் ம்
அங்கே ஒரு கிறிஸ்தவர் தான் வேண்டும் என்று நினைப்பார்கள்.
ம் இனவெறி உண்டு.
அதிப அதே இனவெறிக்கு அல்ல, மதவெறியும் உண்டு, வெள்ளை நிறவெறி கொடூரமாக உண்டு கருப்பின மக்களுக்கு எதிராக, ஆஹ் மதவெறியும் உண்டு.
ம் அங்க. ம் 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 ம்
அமெரிக்க அதிபராக பதவியேற்பவர் பைபிளின் மீது கை வைத்து தான் உறுதிமொழி எடுக்கிறார்.
ம்
ஆனா இங்கே கடவுள் மீது ஆணையாக என்று எல்லோரும் சொல்வார்கள், இங்கே வந்து அரசியல் சட்டத்தின் மீது ஆணையாக என்று அந்த பழக்கம் தமிழ்நாட்டில் உண்டு, வட இந்தியாவில் கிடையாது. அப்ப தமிழ்நாட்டு மக்களை நாம் எடுத்து பார்ப்போம், இவர்கள் வந்து அரசியல் வேறு, நம்பிக்கை என்பது வேறு.
ம்
கடவுளை நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம். அண்ணாதுரை அரசியல் நேர்மையாக இருப்பார் என்று அறுபத்தி ஏழில் அவருக்கு வாக்களித்தார்கள், அதானே?
ஆமா.
அப்ப இது இவருக்கு தெரியல, இவருக்கே ஒன்றும் தெரியாதுங்க. இவர் அமைப்பே எப்படி உருவாக்கப்பட்டதுங்கிற வேற கதைங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த ஈழ போராட்டம், சிங்கள பௌத்த ஆஹ் இராணுவம் வந்து ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த போது தமிழ்நாட்டில் உள்ள உணர்வை மடைமாற்றுவதற்காக ஆளும் வர்க்கம், ஆளும் கட்சி, அப்ப திமுக இருந்தது, ஆளும் கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை, காவல்துறையின் ஒரு பிரிவான உளவுத்துறை எல்லோரும் சேர்ந்து வேலை செய்தார்கள். பிறகு இந்த கட்சி வந்தது. அதை நீங்க தொடர்ச்சியா என்ன என்ன நடக்குதுன்னு அது வேலை செய்த பொழுது இவர்கள் இரண்டு மூன்று முறை கைது செய்தார்கள். பிறகு இந்த கட்சி வருகிறது. நீங்க அப்படியே எல்லாத்தையும் இணைத்து பார்க்கணும், பிரிச்சு பார்க்கணும், சேர்த்து பார்க்கணும், தொடர்ச்சியாக தொடர்ந்து பார்க்கணும், கால ஓட்டத்தில் தொடர்ந்து பார்க்கணும். இது இப்ப இது அடுத்து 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 அடுத்துன்னு. அப்ப அந்த கட்சியை சேர்ந்தவருக்கு என்னவும் தெரியாது. அப்ப வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றம்னா ரொம்ப பேர் ஹிந்துக்கள். அப்ப பேசுவோமே, ஹிந்துன்னா சிவன், சிவன்னா வட இந்தியா வந்துடும், விஷ்ணுன்னா வட இந்தியா வந்துடும், அப்ப முருகன்னா வட இந்தியா வராது. தமிழ் தமிழ் கடவுள்னு ஏற்கனவே இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறான். முருகன் என்றால் அழகு என்று பொருள்னா சொல்லி அப்ப முருகனை சொல்லுவோமே என்று அப்ப சொன்னது. முருகனை அதிகமா சொல்லிட்டோமே, கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட மாட்டாங்களோ, இஸ்லாமியர் ஓட்டு போட மாட்டாங்களோ, அந்த சிந்தனை வந்துடும். அதாவது அது பெரும்பாலும் இரவு தான் வரும், மாலை ஆறு ஏழு மணிக்கு பிறகு அந்த சிந்தனை வந்துடும். ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல, அந்த சிந்தனை அப்பதான் வருது அப்படின்னு அடுத்த நாள் காலையில மாத்துறது. இப்படிலாம் வந்து இழிவா நடிக்க வேண்டியதில்லை. தமிழக மக்களிடம் நேரடியா சொல்லலாம், நாங்கள் நாத்திகர்கள், இதை செய்வோம் அப்படி சொல்றதுக்கும் ஒண்ணும் இல்லை. என்னுடைய வினா என்னவென்றால், இப்ப பல்வேறு திட்டங்கள் இருக்குது, பரந்தூர் விமான நிலையம் இருக்குது, ஒரு தடவை பேசுனீங்க பேசிட்டு போயிட்டீங்க. பஞ்சமி நிலம் பற்றி தலித் மக்களுடைய முக்கிய கோரிக்கை, அதை ஒரு தடவை பேசுனீங்க பேசிட்டு போயிட்டீங்க. இதெல்லாம் உறுதியா நில்லுங்க. உறுதியா நிற்க முடியாது. ஒரு மலை கொள்ளையன், ஒரு தாது மணல் கொள்ளையன், அவங்கள்ட்டெல்லாம் துட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாக பின்னணியில் அவர்கள் இருக்கிறார்கள். ரொம்ப பேருக்கு தெரியாம இருக்கலாம், நான் சொல்கிறேன், எனக்கு தெரியும், தெரிந்ததனால் தான் சொல்கிறேன். பின்னணியில் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பின்னணியில் வைத்துக் கொண்டு இவர் எப்படி நேர்மையாக இருக்க முடியும்? எப்படி நடிக்காமல் உண்மை முகத்தோடு வெளியே வர முடியும்? அப்போ ஒவ்வொரு மக்களையும் காக்கா பிடிக்க வேண்டியிருக்கு. அதாவது ஒரு அண்ணாதுரைக்கிட்ட அந்த நேர்மை இருந்தது, அரசியல் நேர்மை இருந்தது. நான் நாத்திகன், அரசியலில் இதை செய்வோம் என்று பல என்னது வாக்குறுதிகளை அளித்தார். மூன்று படி அரிசி, ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி அப்படின்னு பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். பின்னர் செய்தாரா இல்லையா என்பது வேறு விஷயம், அதை விட்டுருவோம். வாக்குறுதிகள் அரசியல் ரீதியாக வாக்குறுதிகளை கொடுத்தார். மத ரீதியாக அவர் நாத்திகர் என்பது எல்லோருக்கும் தெரியும். நம்ம சிந்தனை ரீதியாக நாத்திகர், அது தமிழ்நாட்டு மக்கள் அதை பிரச்சனையாக்க மாட்டார்கள் என்று நினைத்தார் அறிஞர் அண்ணா. அதுதான் நடந்தது. தமிழ்நாட்டு மக்களும் அப்படித்தான் அதை பிரச்சனையாக்கவில்லை. அந்த வரலாறு இவருக்கு தெரியாது. அப்ப அவன் திடீர்னு வந்தவர், ஒரு ஆறு மாசத்துல அரசியலுக்கு கொண்டு வந்து விட்டாங்க. இவராவா வந்தாரு, அவர் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அப்ப இவருக்கு தெரியாது. அப்ப மத ரீதியா நடிக்கணுமோ என்று நினைக்கிறார். இவருக்கு இதான் தெரியாது இல்ல. அப்ப முதல்ல வந்து பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள், அப்ப அந்த வேஷம் போடுவோம், அந்த காவி அந்த காவடி எடுத்துக்குவோம், அப்புறம் அதை விட்டுட்டு சிலுவையை போட்டுக்குவோம், அதை விட்டுட்டு இந்த பிறை அந்த படத்தை போட்டுக்குவோம். இப்படி வருகிறார். இது வந்து ஒரு பலகீனம், ஒரு நேர்மையின்மை, ரெண்டும் சேர்ந்து இருக்குது. இங்கே வந்து ஒரு அறியாமை, தெரியாது, வரலாறு தெரியாது, தமிழ்நாட்டு மக்களுடைய மனப்பாங்கு தெரியாது, அது ஒரு பலகீனம். அப்புறம் ஒரு நேர்மையின்மை, எப்படியாவது அவன் கவுத்திரணும், எப்படியாவது கவுத்திரணும். அதுவும் வந்து இப்ப ஒரு இப்ப பெரிய பிரச்சனையே விஜய்.
இவருக்கு வாக்களித்தவர்களிலும் கணிசமானோர் கிறிஸ்தவர்கள். சீமானுக்கு வாக்களித்தவர்களிலும் கணிசமானவர்கள் கிறிஸ்தவர்கள், கணிசமானவர்கள் இளைஞர்கள். இந்த கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு என்ன தெரியுமா நிலைமை? கிறிஸ்தவர்களில் தொண்ணூ நைன்டி பர்சன்ட் தொண்ணூறு நூற்றுக்கு ஒரு விஜய்க்கு வாக்களிப்பது என்று முடிவு செய்து விட்டார்கள். இது இவருக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்த பதட்டம் வேற. அப்ப இப்ப கிறிஸ்தவரா வேஷம் போட வேண்டியிருக்கு. அப்ப இன்னொரு சிறுபான்மை மதத்தினர் இஸ்லாமியர், அப்ப அவங்களா வேஷம் போட வேண்டியிருக்கு. அப்ப இனிமே முருகன் வேஷம் வேணாம். அப்ப நேரத்துக்கு தகுந்தபடி பச்சோந்தின்னு சொல்லுவோம் இல்ல, நிறத்தை தான் மாற்றும். அது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை. அது எதிரிகள்ட்ட தப்பிக்கிறதுக்காக மாற்றுது. இங்கே மக்களை ஏமாற்றுவதற்காக வேஷத்தை மாற்றுகிறீர்களே ஐயா, இதெல்லாம் என்ன அரசியல்? இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க தான் கிடைச்ச தலைவனா? தமிழ்நாட்டு மக்களுடைய தலைவிதி அப்படித்தான் இருக்கிறதா? நிச்சயமாக இல்லை. உங்களை புரிந்து கொள்வார்கள் தமிழக மக்கள், சந்தேகமே வேண்டாம், உங்களை புரிந்து கொள்வார்கள்.